மாரடைப்புல இருந்து காப்பாத்த இந்த மூணே மூணு உப்புக்கள் போதுமானது. இந்த மூணே மூணு உப்புக்கள்ல அவர் வாயில போட்டு கொஞ்சமா ஒரு 2 ஸ்பூன் கரண்டி தண்ணி, ஒரு 50 மில்லி அளவுக்கு தண்ணிய அந்த வாய்க்குள்ள ஊத்துனோம்னா உடனே அந்த நெஞ்சு மாரடைப்பு வந்து சரியாயிரும். உடனே எழுந்திரிச்சுக்கிருவாங்க. இது வந்து ஒரு அதிசயமா இருக்கும். ஏன் இந்த மாரடைப்பு சரியாகுது? இந்த உப்பு தான் வந்து உள்ள அடைக்குது. உப்பு அடைக்கிறதா திருப்பி உப்பை கொடுத்து தான் எடுக்க முடியும். எப்படி ஒரு முள் குத்திச்சோ அதை ஒரு பெரிய முள்ளுல எடுக்கிறோமோ அதே மாதிரி மாரடைப்பு வந்தவங்களுக்கு இந்த உப்பை கொடுக்கணும். இந்த உப்பை கொடுத்தோம்னா உடனே வந்து வாய்க்குள்ள போட்டு அந்த தண்ணி கரைஞ்சி அந்த உப்பு தண்ணி தொண்டை கீழே இறங்குனதுமே அவங்க முழிச்சு பாத்துருவாங்க. அதிகமா மாரடைப்பு வர்றதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க வெளியில போய் ஒரு விசேஷத்துல பிரியாணி சாப்பிடுவாங்க. அப்போ நிறைய வெங்காயம், பெரிய வெங்காயம் வச்சிருப்பாங்க. அந்த வெங்காயத்தை சாப்பிட்டு இருக்கும்போது வந்ததுமே சுருக்கு சுருக்கணும் குத்துவோம். வெங்காயம் பெரிய வெங்காயம் சாப்பிட்டுட்டே இருக்கிறவங்களுக்கு ஒண்ணும் பண்ணாது. புதுசா சாப்பிடுறவங்களுக்கு நெஞ்சு அடைப்பு வந்துடும், நெஞ்சு வலி வந்துடும். புதுசா வெத்தலை பாக்கு போடுறவங்களுக்கு அந்த பாக்கு போய் நெஞ்சில அடைச்சிக்கிறோம். அடைச்சதுமே அவங்களுக்கு மூச்சு திணறல் ஆயிரும். இதெல்லாம் வந்து சாதாரண ஒரு அந்த அடைப்பெல்லாம் சரி செய்யும் இந்த உப்பு. இந்த உப்பும் வெறும் தண்ணி, இதுக்குன்னு ஒன்னும் தண்ணியில எந்த ஒரு கலப்படமும் கிடையாது. நீங்க குடிக்கிற தண்ணி, நீங்க சாப்பாட்டுக்கு போடுற உப்பு, இது ஒரு சிறந்த மருந்து. இதை உப்புக்கல்ல போட்டு கொஞ்சோண்டு தண்ணியை ஊத்துனோம்னா சரியா போகும். உப்புக்கல் வெறும் மாத்திரை போட்ட மாதிரி போட்டு தண்ணி குடிச்சா போதும். அவங்களுக்கு எவ்வளவு நெஞ்சுவலியா இருந்தாலும் அடுத்த ஒரு நிமிஷத்துல அந்த நெஞ்சுவலி சரியாயிரும், அடைப்புகள் சரியாயிரும். மயக்கத்துல இருக்கும் மீண்டும் எழுந்திருச்சு என்ன நடந்துச்சுன்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் அந்த இதய அடைப்புக்கான மருத்துவத்தை நீங்க வேற ஒரு மருத்துவம் தான் பண்ணணும். அந்த உடனடி மருத்துவம், மயங்கி விழுந்தவங்களை மீண்டும் எழுப்புறதுக்கான மருத்துவம் இது. இந்த மருத்துவத்தை எல்லாரும் பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.